Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, தாவீது அம்மோன் புத்திரருக்கு நன்மை செய்யும்படி ரெண்டு ஆட்களை அனுப்பினான். அம்மோன் புத்திரர்ல ராஜாவாய் இருந்த ஒருவன் மரித்து போனான். அவன் மரித்ததுனால தாவீது துக்கம் விசாரித்து ரொம்ப சங்கடப்பட்டான். ஏன்னா அந்த மரித்து போன ராஜா தாவீதுக்கு நல்லவனாய் இருந்தான். அவனுடைய மறைவு தாவீதுக்கு ரொம்ப வேதனையை கொடுத்தது. உடனே ரெண்டு ஆட்களை அனுப்பி அவங்கள துக்கம் விசாரித்து விட்டு, நீங்க பயப்படாதீங்க, நான் உங்க சூழ்நிலை எதுவானாலும் உங்களுக்கு உதவி செய்யறவனா இருப்பேன், நீங்க ஆறுதலா இருங்க அப்படின்னு தயவா பேசுறதுக்காக தான் அனுப்புறான். ஆனால் அம்மோன் புத்திரர் உடைய வாழ்க்கையில அவங்க தகப்பன் மரித்த பிறகு இதுல ஒருத்தர் ராஜாவாகிறான். இந்த ராஜாவுக்கு அந்த நாட்டில் உள்ளவங்க ரெண்டு பேர் போய் ஆலோசனை சொல்றாங்க. எப்படின்னா, தாவீது உன்னை கொல்லுவதற்கு திட்டம் தீட்டுகிறான், திடீர்னு வந்து உன்னை கொல்லுவான், உன் சூழ்நிலை என்னன்னு பாக்குறதுக்காக வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு ஆட்களையும் அனுப்பி இருக்கிறான், நீ கொஞ்சம் கவனமாயிருன்னு அம்மோன் புத்திரனுடைய ராஜாவுக்கு, புதிதாய் வந்த ராஜாவுக்கு சொல்லிட்டான். இதனால அவங்க ரொம்ப மன கலக்கமடைந்து ரொம்ப வேதனை அடைந்து இப்படி ஆகிப்போச்சேன்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா, வந்த ரெண்டு தூதர்களையும் வந்த ரெண்டு சேவகர்களையும் என்ன பண்றான்னா, அவங்க தாடியை சிரைச்சு, அவங்க மீசையெல்லாம் சிரைச்சு, அவங்களுடைய வஸ்திரம் மறைவிடத்தை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் அவன் கட் பண்ணி வீசிட்டு அவனை அவமானப்படுத்தி ரொம்பவும் கவலைப்படுத்துறாங்க. இந்த சூழ்நிலைக்கு அப்புறம் அவங்க வந்து ராஜாவை பார்க்கும்போது தாவீது மிகவும் விசனப்படுகிறான். நான் நன்மைக்காக தானே அனுப்புனேன், ஆனா இவ்வளவு பெரிய தீமை வந்துட்டே, அவன் ஏன் என்னுடைய ஆட்களை இப்படி பண்ணா, இது எனக்கு வந்து அவமானம் அல்லவான்னு சொல்லி ரொம்பவும் வேதனைப்பட்டு ரொம்ப சங்கடத்தோடு இருக்கும்போது அம்மோன் புத்திரர்கள் என்ன பண்றாங்கன்னா, அம்மோன் புத்திரர்களும் சீரியர்களும் ஒன்னா சேர்ந்து தாவீதை முறியடிக்கும்படியா, தாவீதுடைய வாழ்க்கையை முடிக்கும்படியா ஒரு பிளான் பண்ணி தேசத்துக்கு விரோதமா வர்றாங்க. அப்போ தாவீது என்ன செய்யறா, தனக்கு ரொம்ப உண்மையா இருக்கிற போர் சேவகர்கள்ல தலைவனாக இருக்கிற ஒருத்தன், அவனுடைய பேரு யோவாப். இந்த யோவாப்பை அனுப்புகிறான். நீ போய் இந்த யுத்தத்தை செய், அவங்களை வீழ்த்திட்டு வா, என்ன செய்யறதுன்னு தெரியலேன்னு சொல்லி மனக்கசப்போடு அனுப்புகிறான். அப்போ யோவாபுடைய சகோதரனும் அவனோடு இருக்கிறான். பார்த்தா ரெண்டு பக்கமும் யுத்தம் வலுத்துட்டு வருது. ஒன்னு அம்மோன் புத்திரர், இன்னொன்னு சீரியர். இவங்க ரெண்டு பக்கம் யுத்தம் வரும்போது இந்த யோவாப் சொல்லுகிறான், ம் தன்னுடைய தம்பியை பார்த்து, தன்னுடைய சகோதரனை பார்த்து சொல்லுகிறான், நீ தைரியமாயிரு, நீ பயப்படாத, கர்த்தர் தன்னுடைய பார்வைக்கு நலமானதை தான் செய்வார். அவர் எப்பொழுதும் தீமை செய்கிற தேவன் அல்ல. நம்ம நன்மை செய்திருக்கிறோம், நம்முடைய ராஜா தாவீது நன்மை செய்திருக்கிறார். ஆனா அதுக்கு பதிலாக தீமை வருது. நம்ம இதை சும்மா விடக்கூடாது. உன் பக்கம் படை பலக்கும் போது நான் நீ அதை முறியடிக்க முடியலன்னா நான் கூட வருவேன். என் பக்கம் பயங்கரமா படைகள் எதிர்த்து வந்தா நீ என் கூட சேரணும் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி ரெண்டு பேரும் யுத்தம் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு நிர்மூலமாக்கிட்டு இருக்கும்போது அங்கே மிஞ்சினவங்களெல்லாம் தாவீது ஒரு பக்கம் நின்று எல்லாற்றையும் வெட்டி முறிக்கிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அம்மோன் புத்திரரும் இந்த சீரியரும் தன்னுடைய தேசத்தை இழந்து போறாங்க. அநேக மக்களை இழந்து போறாங்க. எல்லாம் படையில செத்து மடிகிறாங்க. தாவீது ஜெயிக்கிறான். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உங்களுக்கு நீங்களும் நிறைய நன்மை செய்திருப்பீங்க. ஆனா அந்த நன்மையை பாராம நிறைய பேர் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி உங்களை பயங்கரமான போராட்டத்தில் வச்சிருப்பாங்க. தினமும் சபிப்பாங்க. கோலியாத்த மாதிரி டெய்லி உங்களுக்கு விரோதமாக எழும்பி ஏதோ ஒரு போராட்டத்தை செய்து கொண்டே இருப்பாங்க. யுத்தம் வலுத்து கொண்டே இருக்கும். என்ன செய்யறதுன்னே தெரியாது. நீங்க நன்மை செய்ய தான் போனீங்க, ஆனா என்ன பண்ண முடியும்? தீமை வந்துடும். குடும்பத்திலையும் அப்படிதான். நீங்க நன்மை செய்ய நினைப்பீங்க, ஆனா நம்முடைய பெருப்பா, சித்தப்பா, பிள்ளைகள், குடும்பத்தில் உள்ளவங்க, நெருங்கின உறவுக்காரங்க, இதெல்லாம் நம்மளை வெறுத்து நம்மளை இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி தப்பான கணக்கு போட்டு தப்பான ஆலோசனை கொடுக்கறவங்களோட சேர்ந்து நம்மளை வெறுப்பாங்க. இது பெரிய யுத்தமாவே இருக்கும். அவங்க நல்லது கெட்டதுக்கு வரமாட்டாங்க, நம்ம அவங்க வீட்டுக்கு நல்லது கெட்டதுக்கு போக மாட்டோம். இப்படிப்பட்டதான ஒரு போராட்டம் எல்லா குடும்பத்திலையும் இருக்கு. நம்ம குடும்பத்துல மட்டும் இல்லை, எல்லா குடும்பத்திலும் இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரன், சொந்தங்கள், பந்தங்கள், நண்பர்கள், சிநேகிதர்கள் எல்லாத்துக்கிட்டையும் இது இருக்கு. என்னைக்காவது இது ஒரு பெரிய ஒரு போராட்டமாக வரும். அப்படி வரும்போது நம்ம யோசிக்கணும் நம்ம யோசிக்கணும் கர்த்தர் நமக்கு நல்லவைகளை மட்டுமே செய்ய வல்லவராயிருக்கிறார். அதனால நம்முடைய எதிராளிகள் நிமித்தம் நம்ம கவலைப்படாம கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் உண்மையாயிருக்கிற பிள்ளைகளாகவே இருக்கணும். நீங்க ஜெபிக்கணும். நீங்க ஜெபிச்சு தாவீதினுடைய தளபதி எப்படி இருந்தான் பார்த்தீங்களா? அவன் கர்த்தர் மேல அவன் பாரத்தையே வச்சுட்டான். எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், நலமானதை அவர் செய்வார், நீ பயப்படாதன்னு சொல்லி தன்னுடைய சகோதரனுக்கு ஆறுதல் சொல்றான். நீ தைரியமாயிருன்னு ஆறுதல் சொல்றான். அதை தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போறேன். நீங்க எதை குறிச்சும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. உங்களுக்கு விரோதமா எழும்பினவங்க எல்லாவற்றையும் கர்த்தர் முறியடிப்பார். அல்லது நீங்க ஆண்டுடைய சமூகத்தில் அவங்களுடைய மனம் திரும்புதலுக்காக ஜெபிக்கிற போது கர்த்தர் அதையும் உங்களுக்கு ஆசீர்வாதமாகவே உங்களுக்கு தருவார். உங்களுடைய சத்துரு உங்களுக்கு சமாதானமாகவே வரும்படி கர்த்தர் ஏதாவது ஒரு வாசலை திறப்பார். அதனால நீங்க முழங்கால் போட்டு ஜெபிங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல இதை ஒரு விண்ணப்பமாக வச்சு ஜெபத்துல எப்பொழுதும் அவரோடு கூட இருங்க. அப்ப கர்த்தர் பெரிய நன்மை செய்வார். நீங்க தோத்து போக மாட்டீங்க. கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன். அதனால நம்முடைய தேசத்தை கெடுக்கிற சில குள்ள நரிகள் இருக்கு, நம்முடைய குடும்பத்தை கெடுக்கிற சில குழி நரிகளும் இருக்கு. இது எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்துல முழுமையா ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, இதிலிருந்து எல்லாம் எங்களை விடுதலையாக்கி எங்களை ஆசீர்வதியும், எங்களை வெற்றி சிறக்க பண்ணும். நாங்கள் சமாதானமாய் இருக்கணும். ஏதாவது உயிர் சேதம் வந்துடக்கூடாது, பொருள் சேதம் வந்துடக்கூடாது. நாங்க கர்த்தரோடு இருக்கிறோம்னு சொல்லி நீங்க மனரம்யமாய் ஆண்டவருக்குள்ள இருக்க கற்றுக்கொள்ளணும். அப்போ நம்முடைய குடும்பத்திற்கு சேமம் உண்டாகும். நம்முடைய எதிராளி கூட நம்மகிட்ட வந்து சமாதானமான வார்த்தைகளை பேசுவான். அப்படிப்பட்டதான காரியத்தை நீங்க செய்யறதுக்கு நீங்க முன் வரணும். அவர் உங்களுக்கு நன்மையை மட்டும்தான் செய்வார். நீங்க கடந்த காலங்களில் கர்த்தருடைய காரியங்கள்ல எப்படி நன்மையெல்லாம் செய்தீர்களோ, நீங்க எப்படி உண்மையா இருந்தீங்களோ, எப்படி உத்தமமா இருந்தீங்களோ, மற்றவங்களுக்கு எப்படி உதவி செய்தீங்களோ, கர்த்தருடைய காரியத்தில் நீங்க எவ்வளவு உண்மையா இருந்தீங்களோ, எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து இவன் நல்லவன் சொல்லி உங்களுக்காக நன்மை செய்யும்படியா அவர் இறங்கி வருவார். உங்களுக்காக நன்மை செய்வார். நிச்சயம் உங்க போராட்டம் வெற்றியில தான் முடியும். சமாதானத்தின் தேவன் உங்களுக்கு பலமான அற்புதங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க, நல்லபடி முடிவெடுங்க. நீண்ட நாளா பேசாம இருக்கிற குடும்பத்தோட இன்னைக்கு நீங்க பேச ஆரம்பிங்க. இன்னைக்கு ராத்திரி நீங்க தூங்கும்போது உங்க இருதயத்துல கொண்டு வாங்க, ஆண்டவரே, என் சகோதரனிடத்துல நான் பேச முடியவில்லை, என் சகோதரிடத்துல நான் பேச முடியவில்லை, நீண்ட நாள் பகை இருக்கு, என் குடும்பத்தாருக்குள்ள நீண்ட நாள் பகை இருக்கு, என்ன செய்ய ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க. அவங்க மனம் திரும்பணும். அவங்க என் கூட போராடி என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணா அழிவுதானே ஆண்டவரே வரும், நான் சமாதானமாய் போறேன்னு சொல்லி நீங்க ஜெபித்துட்டு நீங்க அவங்க கூட பேச முயற்சி பண்ணுங்க. அவங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நீங்க போக முயற்சி பண்ணுங்க. சமாதானமான உடன்படிக்கை பண்ணுங்க. அவங்க மனசு மாறும், அவங்க உங்களோட ஐக்கியமா இருப்பாங்க. அப்போ கர்த்தர் நலமானதை மட்டும் உங்களுக்கு செய்து உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். இந்த சந்தர்ப்பம் கர்த்தர் கொடுத்திருக்கிறது, இதை வீணாக்காதீங்க. நீங்க யார் யார்கிட்டலாம் மனம் கசந்திருந்தீங்களோ அவங்க கிட்ட சமாதானமான உடன்படிக்கை பண்ணுங்க, ஒப்புரவாகுங்க. கர்த்தர் உங்களுக்கு முன்னால் இருப்பார். இந்த யுத்தம் கர்த்தருடையதா இருக்கும். நீங்க கர்த்தரோடு இருங்க, அவர் உங்களோடு இருப்பார். காரியத்தை அவர் பார்த்து கொள்வார். நீங்க கடந்து போங்க, மற்றவங்களை எதிர்பார்க்காதீங்க. அவங்க வரட்டும்னு சொல்லி ஒரு ஈகோ மாதிரி நீங்க செயல்படாம நீங்க உங்களை தாழ்த்திட்டு ஆண்டுடைய சமூகத்திலே நன்மை செய்வதற்காக கடந்து போங்க. யுத்தம் வந்தா கர்த்தர் பார்த்து கொள்வார், போராட்டம் வந்தா அவர் பார்த்து கொள்வார். நீங்க சமாதானமான உடன்படிக்கைக்கு நேரா நீங்க போங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். சீக்கிரத்திலே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான பதில் கிடைக்கும். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நானும் தொடர்ந்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுகிறேன். ஓகேவா?
சமாதானமா இருங்க. தொடர்ந்து உங்க பாடுகள் ஏதாவது இருந்தா தொலைபேசியில என்னோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. நான் உங்களுக்காய் ஜெபிப்பேன். தேவாவியானவர் உங்களுக்கு துணை செய்வார். தொடர்ந்து கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை ஆட்கொள்ளட்டும் சொல்லி ஆண்டுடைய சமூகத்துல எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க சும்மா இருங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை மட்டும் செய்வார். ஓகேவா? சமாதானத்தோடு இருங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த ராத்திரி வேளையில ஆண்டவரோடு பேசுங்க. உங்க கண்ணீரெல்லாம் மாறட்டும், உங்க பிரச்சனையெல்லாம் மாறட்டும். கர்த்தரோடு இருந்து ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல முடிவை கொடுங்கன்னு சொல்லி உங்க சொந்த பந்தங்களை நாடி நீங்க போங்க. கர்த்தருடைய ஆவி உங்களோடு இருக்கும், காத்துக்கொள்ளுவார். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.